மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் ஏதோ வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை தொழில் இல்லை வியாபாரம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நாள். மனசு சந்தோஷமான நாள். இன்னைக்கு ராசி நிறம் வயலட் நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும். பேச்சில் சூப்பராக பேசுவீங்க. அதனால குடும்பத்தில் இன்னைக்கு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பீங்க. இன்னைக்கு இன்னைக்கு ராசி நிறம் சிவப்பு. ராசி அன்பர்களே, இன்னைக்கு நல்ல பேர் வாங்குவீங்க. ஆனால் போக்குவரத்து அதில் கொஞ்சம் வந்து பார்த்துக்கணும். அதை மட்டும் இன்னைக்கு சில பேர் உங்களை மட்டும் கடுப்பாவாங்க. நீங்கள் அதை பொறுத்து கொள்ளணும். இன்னைக்கு நிறம் பச்சை நிறம். கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு பயணத்துக்காக செலவு செய்வீங்க. நல்ல விஷயத்துக்காக செலவு செய்வீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தை இல்லை கடைசி குழந்தை, அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. அது நல்ல செலவாக தான் இருக்கும். இன்னைக்கு ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வீடு ரிஜிஸ்டர் பண்ணுறது இல்லை பத்திரங்கள் அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல செய்தி, நல்ல காரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ராசி நிறம் சிவப்பு. கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஆழமான நல்ல எண்ணங்கள் அதெல்லாம் வளர்க்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு நீங்கள் தான் பண்ணுறது கரெக்டு அப்படின்னு எல்லாம் தெளிவாக பண்ணுவீங்க, எல்லாம் கரெக்டாக பண்ணுவீங்க. இல்லை ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து எந்த தடையும் இருக்காது. எல்லாமே வந்து வெற்றி தான். தடைங்கிற பேச்சே எனக்கு இடம் இல்லை. இன்னைக்கு ராசி நிறம் மஞ்சள் நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு எதிர்பாராத செலவுகள் அது ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சங்கடங்கள் ஒன்றும் இருக்காது. சங்கடங்கள் இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும். இனிமேல் இன்னைக்கு ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நம்மள இன்னைக்கு சந்தோஷமான நாள். ஏற்ற வீடு, பக்கத்து வீடு, அப்புறம் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு உள்ள வீடு எல்லா வீட்டோடையும் வந்து நட்பு பாராட்டுவீங்க. சண்டை எதுவும் போட மாட்டீங்க. இன்னைக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள ராசினா ஆரஞ்சு நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு வேலை சூப்பராக பண்ணுவீங்க. நீங்கள் எந்த வேலை இருந்தாலும் இன்னைக்கு சூப்பராக பண்ணுவீங்க. இன்னைக்கு உங்கள் பேச்சு இனிமையாக இருக்கும். இன்னைக்கு நாளே சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணுவீங்க. குழந்தைகள் மூலமாக வந்து மேன்மை. இன்னைக்கு ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க மேனுஃபேக்சரிங்கில், இல்லை அங்கே ஒரு நல்ல வாய்ப்பு எதுவும் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் ஸ்கூல் சம்மந்தமாக, காலேஜ் சம்மந்தமாக அதெல்லாம் இப்போ படிக்கிறதுக்கு இல்லை கட்டுறதுக்கு அதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ராசி மஞ்சள் நிறம். நன்றி.